murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டால்தான் நிதி விடுவிக்கப்படும் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியதை சுட்டிக்காட்டியுள்ளது. பேசுமிடம் காசி தமிழ்ச் சங்கமம், ஆனால் செய்யும் செயல் தமிழின் கழுத்தை நெரிக்கும் செயல். காசி தமிழ்ச் சங்கமத்தில் வைத்து தமிழை மொத்தமாக கை கழுவிவிட பார்க்கிறார் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்று தெரிவித்துள்ளது. ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று உதவாக்கரை கூட்டத்தில் ஒரு மந்திரி ஆகிவிட்டால் தன்னை ஏதோ மன்னரை போல நினைத்துக் கொள்கிறாரா தர்மேந்திர பிரதான்? மும்மொழி கொள்கையை பிற மாநிலங்கள் ஏற்கும் போது தமிழ்நாடு ஏற்க மறுப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பிய தர்மேந்திர பிரதான், தமிழ்நாட்டுக்கு நிதி நிலுவையில் இருப்பது எனக்கு தெரியும், ஆனால் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டால்தான் நிதி விடுவிக்கப்படும், மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் நிதி ஒதுக்க சட்டத்தில் இடமில்லை என்று ஆணவமாக சொல்லியிருக்கிறார் தர்மேந்திர பிரதான். நீட் என்ற ஒரு தேர்வை சர்ச்சையில்லாமல் நடத்த முடியாத தர்மேந்திர பிரதான் எல்லாம் இந்த நாட்டில் கல்வி அமைச்சராக இருப்பது இந்த நாட்டுக்கு அவமானம் இல்லையா? நீட் தேர்வில் அதிகப்படியான முறைகேடுகள் நடைபெற்றது இவரது காலத்தில்தான் என்பதுதான் இவருக்குள்ள பெருமையாகும். நாடாளுமன்றத்தில் பேசும்போது நீட் தேர்வில் எந்த தவறும் நடைபெறவில்லை என்று முதலில் சொன்னார். பின்னர் தவறு நடந்திருந்தால் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னார். உச்சநீதிமன்றத்திலேயே மாற்றி மாற்றி சொன்னார். இவர்தான் இன்று தமிழ்நாட்டை மிரட்டுகிறார். இதுதான் காலத்தின் கோலம் என்பது. மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் நிதி ஒதுக்க சட்டத்தில் இடமில்லை என்று எந்த சட்டத்தில் இருக்கிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதா? அந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் எப்போது நிறைவேற்றப்பட்டது என்பதை சொல்வாரா அமைச்சர்? மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். எங்கள் உரிமையைத்தான் கேட்கிறோம், உங்கள் தனி சொத்தை கேட்பது போல திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தையும் டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் என்று எச்சரித்துள்ளார் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin. ஒன்றிய அமைச்சரின் மிரட்டலை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்காததால் இந்த நிதி கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் கொண்டு வரும் தேசிய கல்விக் கொள்கைகளுக்கான இலக்கை தமிழ்நாடு எப்போதோ எட்டிவிட்டது. தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கையை தான் ஒன்றிய அரசு பின்பற்ற வேண்டுமே தவிர நாம் அவர்களிடமிருந்து பின்பற்றுவதற்கு என்ன இருக்கிறது? பயிற்று மொழி கொள்கையாக தமிழ்நாடு பின்பற்றுவது தமிழ்நாடு அரசின் சட்டத்தை தானே தவிர வேறல்ல. இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம். தமிழும் ஆங்கிலமும் தான் நமது இருமொழி கொள்கை என்றும் ஹிந்திக்கு இடமில்லை என்பதுதான் அந்த சட்டம் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தை 1968 ஜனவரி 23 அன்று முதல்வர் அண்ணா கூட்டினார். அதில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின்படி தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளிலும் மும்மொழி திட்டத்தை அகற்றிவிட்டு தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளுக்கு இடமளித்து ஹிந்தி மொழியை அறவே நீக்கிவிட இப்பேரவை தீர்மானிக்கிறது.
அரசியலமைப்பு சட்டத்தில் ஹிந்திக்கு தரப்பட்டுள்ள சிறப்பு நிலை நீக்கப்பட வேண்டும் என்றும், இந்தியாவின் அனைத்து தேசிய மொழிகளுக்கும் சமநிலை வழங்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் பிற மொழிகளுக்கு குறைவான நிலை தரப்பட்டுள்ள பிரிவுகளை திருத்த வேண்டும் என்றும் இப்பேரவை வலியுறுத்துகிறது என்று சொல்லப்பட்டது. தாய்மொழியாகிய தமிழ், உலகத்துக்கான இணைப்பு மொழியாக ஆங்கிலம் என இருமொழிக் கொள்கை மட்டுமே தமிழ்நாட்டில் வழக்கத்தில் இருந்து வருகிறது. 2006ஆம் ஆண்டின் தமிழ்நாடு சட்டத்தின்படி ஒவ்வொரு மாணவரும் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை கட்டாய பாடமாக கற்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எனினும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது என தமிழை தாய்மொழியாக கொள்ளாத மாணவர்களும் தமிழ் மொழியுடன் சேர்த்து அவர் தம் தாய்மொழியையும் விருப்ப பாடமாக படித்து தேர்வு எழுதும் முறை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதில் என்ன குறையை கண்டார் தர்மேந்திர பிரதான்? அவர் சொல்வதைப் போல இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் மும்மொழிக் கொள்கை செயல்பாட்டில் இல்லை. ஹிந்தி பேசும் பல மாநிலங்களில் ஆங்கிலம் கற்றுத்தரப்படுவது இல்லை. ஆங்கில வகுப்புகளை நடத்துவது இல்லை. இது இந்தியாவின் கல்வி அமைச்சர் அறிவாரா? எல்லாவற்றையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் கொட்ட வேண்டும்? எல்லாவற்றையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டின் மீது ஏன் திணிக்க வேண்டும்? எல்லா படையெடுப்புகளையும் தமிழ்நாடு தடுக்கும். அரசியல் ரீதியாக திமுக பாஜகவுக்கான மோதல் அல்ல இது. தமிழர் பண்பாட்டின் மீது பாஜக தனது பாசிச போரை தொடங்கியிருக்கிறது. நாம் ஜனநாயக போர்க்களத்தில் இதுவரை வென்றதைப் போலவே வெல்வோம் என்று கூறி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.